ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அது கிட்ஸுக்கெலாம் அடிக்கடி கொடுக்கக்கூடிய ரெசிபி. இது வந்து ஏன் கொடுக்கணும்னு சொன்னால், வெயிட் கெயின் பண்ணோம்னா, ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்காங்கன்னா இதை கொடுங்க. அதே மாதிரி நிறைய வயிற்றுல புண்ணு இருந்தாலும் சரி பண்ணிடும் இந்த ஜவ்வரிசி. இது வந்து நமக்கு ஆலவழி கிழங்குலேருந்து தானே செய்கிறாங்க, அதனால் அதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்குங்க. இதை நைட்டே நான் ஊற போட்டு எடுத்திருக்கேன். இதை காலையில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இதில் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். அந்த ஊற வச்ச தண்ணி கொஞ்சம் ரொம்ப இருந்ததுன்னா பிசு பிசுப்புன்னு ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும். அதுக்காக நல்லா வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இதோட வந்து பச்சரிசி மாவு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டு, இல்லை ஏலக்காய் பொடி இருந்தால் நீங்கள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் வடிகட்டின ஜவ்வரிசியை சேர்த்துட்டேன். இதோட வந்து மாவு சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, பச்சரிசி மாவு, அது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம சேர்த்துக்குவோம். அதை சேர்த்து கலக்கும் பொழுது தான் அந்த ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரையாக வரும். ஏன்னா ஜவ்வரிசி கொஞ்சம் நெகிழ்வுத்தன்மை இருக்கும் இல்லைங்களா, ஒட்டும் இல்லையா. இப்போ இதில் பச்சரிசி மாவை போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா புட்டு மாவு மாதிரி வந்துடும், அழகாக வந்துடும். இப்போ இதில் வந்து நான் ஏலக்காய் பொடி இல்லை, ஏலக்காய் தட்டி போடுறேன். நீங்கள் பொடியாக வச்சுருந்தீங்கன்னா பொடியாக போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு ஏலக்காயை தட்டி இதில் சேர்க்க போகிறேன். அப்படியே சேர்த்துட்டு நம்ம எப்பயும் பிட்டு அவிப்போங்கள்ல, அது மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து துணி விரித்து அந்த இதில் வச்சு வேக வச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி வடிதட்டு தட்டு அதில் வச்சு வேக வச்சாலும் சரி, இல்லைன்னா குழா புட்டு மாதிரி செஞ்சாலும் சரிங்க, எப்படினாலும் சரி, எப்படி புட்டு அவிப்பீங்களோ அது மாதிரி பண்ணிக்க வேண்டியதான். ஈஸியாக நான் வந்து இந்த சல்லடை வடிகட்டினேனுங்கள அதிலே அப்படியே வச்சுருவேன். அது வந்து பாத்திரமும் நமக்கு நிறைய தேவைப்படாது, அந்த துணி வாஷ் பண்ணுன்றதில்ல, அழகாக அதில் சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே வடிதட்டில் நான் இந்த கலந்ததெல்லாம் ஒன்றா சேர்த்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறேன். இது ஒரு எப்பயும் புட்டை வைக்கிற மாதிரி தான், இருபத்தஞ்சி நிமிஷம் இருபது நிமிஷத்தில் அழகாக வெந்து வந்துடும். வெந்து வந்துருச்சான்னு சொல்லி இதில் பார்க்குறது வந்து கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். ஆனால் ஒரு இருபது நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா போதுமானது. மீடியம் ஃப்ளேமில் இருபது நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே தொட்டோம்னா அந்த ரொம்ப பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும். அதுதான் அந்த இதுக்குரிய கணக்கு. இப்போ இந்த பதம் போதுமானது. இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இப்போ அகலமான ஒரு பேஷனில் நான் அதை எடுத்து போடுறேன். இது இப்படி தான் இருக்குங்க. இப்போ சூடாக இருக்கும்போது அப்படியே சூடாக இருக்கும்போதே கிளறி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்துடும். இது வந்து நிறைய அரிசி மாவு போட்டாலும் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு வந்து இந்த அரிசி மாவில், அதாவது நம்ம இடியாப்பம் செய்கிற மாவில் வந்து புட்டு செய்கிறது பிடிக்காது. கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிற புட்டு செஞ்சால் தான் பிடிக்கும். அது மாதிரி தாங்க. இந்த ஒரு சிலருக்கு அந்த ரொம்ப ட்ரையாக இருந்தால் பிடிக்கும்னா நான் சேர்த்துக்குங்க. எனக்கு பிடிக்காதனால நான் சேர்க்கலை. இதுக்கு தேவையான சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பந்தாங்க. இல்லை ஒரு சிலர் கருப்பட்டி போட்டாலும் சிலருக்கு பிடிக்கும். அது எப்படி உங்களுக்கு பிடிக்குதோ அதன்படி செஞ்சுக்கலாம். தேவையான சுகர் சேர்த்துருக்கேன்.
தேங்காய் வந்து துருகி வச்சுருக்கேன். ஒரு ஒரு நீங்கள் எவ்வளோ தேங்காய் போட்டாலும் இதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு தேங்காய் அளவுக்கு நான் திருவி இன்றைக்கி எடுத்திருக்கேன். சின்ன தேங்காய் தான், அதனால் ஒரு தேங்காயுமே திருகி எடுத்தாச்சு. ஏன்னா அரை கிலோ ஜவ்வரிசி நமக்கு இது ஒரு ஃபேமிலிக்கே ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். எல்லாம் கலந்து வச்சாச்சுங்க. இப்போ நெய் போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யில் முந்திரி பத்து போட்டு அதை நல்லா லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி வறுத்துட்டு அதையும் கலந்துக்குவோம். இப்படி கலக்கும் பொழுது நல்லா சூப்பராக அங்கங்கே நமக்கு நட்ஸு க கடிப்படும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டு. ஜவ்வரிசியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். தேங்காய் சேர்த்துருக்கனால அதனோட சத்தும் நமக்கு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு முக்கியமாக கொடுக்க வேண்டியது, ஏன்னா தேங்காயை நம்ம ஃப்ரை பண்ண கிடையாது, எதுவும் இல்லை, அதில் இருக்க பெனிஃபிட்ஸ் ஃபுல்லாக அப்படியே கிடைக்கும். தேங்காய் வந்து தாய்ப்பாலுக்கு ஈடானது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதனால் இதை அடிக்கடி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ரெசிபி வேணும்னா Nalini's life style நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.